வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் எப்படி ஒரு லட்சம் வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். முக்கியமாக அதை வந்து நான் ஆதாரத்தோடு காட்ட போகிறேன். எந்தெந்த வீடியோவுக்கு எந்தெந்த ஷார்ட்ஸுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. முதல்ல வந்து YouTube சேனல் ஆரம்பிக்க போகிற எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயத்தை தாண்டி தான் நீங்கள் வந்திருப்பீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த நூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நூறு சப்ஸ்கிரைபர் நம்ம கொண்டு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு உயிர் போய் உயிர் வந்த மாதிரி ஆயிருங்க. எனக்கு இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து எவ்வளோ வேகமாக வந்துச்சோ, ஆனால் அந்த நூறு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரவங்க, வாட்ஸ்அப்பில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர்ட்டையும் கையில காலில் விழுகாத குறையா, ஒரு கடைக்கு போகிறேன்னா கடைக்காரங்களை நான் சேனல் வச்சுருக்கேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இப்போ திடீர்னு என் பையனை டியூஷனில் சேர்த்துருக்கேன்னு வச்சுக்கோங்க, அந்த மிஸ்ஸிட்ட போய் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் கெஞ்சி கெஞ்சி கதறி அந்த நூறு சப்ஸ்கிரைபர் என் வீட்டுக்கார் சேனல்லையும் அந்த சாரி என் வீட்டுக்காருடைய ஃபோன்லேயும் வாட்ஸ்அப் இருக்கும்ல, அதுலேயுமே ஸ்டேட்டஸில் வைப்பேன், இந்த மாதிரி சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்லி சொல்லி கஷ்டப்பட்டு தாங்க அந்த நூறு சப்ஸ்கிரைபர் வந்து நான் கொண்டுட்டு வந்தேன். அந்த நூறு சப்ஸ்கிரைபருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் நான் ஆரம்பித்தது வந்து தருண் சுந்தர் கிச்சன் அப்படின்ட்டு தான் ஆரம்பித்தேன். சமையல் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன், முகத்தெல்லாம் காட்ட மாட்டேன். எங்கேயும் வெளியில் போகிறது வர்றதெல்லாம் அவ்வளோவா நான் காட்டினதில்லை. சமையல் தான் மோஸ்ட்லி நிறைய போடுவேன். அப்படி நல்லா பிக்கப் ஆகி போய்கிட்டு இருந்துச்சு. கடைசியில் ஒரு எழுநூற்றம்பது சப்ஸ்கிரைபர் வந்து நின்றுச்சு. எவ்வளவு? எழுநூற்றி ஐம்பது. அந்த எழுநூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது தான் நான் சீரியல் போட்டேன். சீரியல் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டே நாளில் அந்த எழுநூறா இருந்தது மூவாயிரமாக மாறிடுச்சு. அந்த கதை வேறு கதை. இப்போ மூவாயிரம் ஆகி போயிருச்சா. அதுக்கப்புறமாவும் அந்த சேனல் ஆறு மாதம் ஃப்ரீஸ் ஆச்சுல, அது இது மறுபடியும் ஏன் ஃப்ரீஸ் ஆச்சுன்னு கேட்பீங்க. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். என் சேனல் ஆறு மாதம் லாக் ஆனது ஏன் அப்படின்ட்டு ஒரு வீடியோவே போட்டிருப்பேன், அதில் வந்து சொல்லியிருப்பேன், அதில் பாருங்கள். இப்போ ஆறு மாதம் கழித்து அந்த ஆறு மாதத்தில் நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாக் ஆகிருந்துச்சுல, அப்போ சமையலும் போட்டுக்கிட்டு இருந்தேன், காமெடியில் இறங்கிட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸில் காமெடி எல்லாம் வரும்ல, அந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் ரீமிக்ஸ் பண்ணி பண்ணி போட்டு போட்டு காலையில் எந்திரிச்சோடனே மூணு ஷார்ட்ஸ் போட்டுருவேன். மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு வீடியோ போடுவேன். அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக லைவ் போட ஆரம்பித்தேன். அப்படியே அந்த லைவில் வந்து சப்ஸ்கிரைபர் வரும், நம்ம போடுற காமெடி ஷார்ட்ஸ் இருக்குல்ல அதுலேயுமே சப்ஸ்கிரைபர் வரும். இப்படித்தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஸ்கிரைபர் ஏறிக்கிட்டே வந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் ஒரு விவசாய ஷார்ட்ஸ் வந்து ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க. அது நல்லா வை அப்படியே வைரலாக இருந்துச்சு. அந்த ஷார்ட்ஸ் வந்து சவுண்டு, அந்த விவசாய ஷார்ட்ஸு நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணா, விவசாயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், விவசாயம் பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், விவசாயம் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. அந்த வாய்ஸ் வந்து வைரலாக இருந்துச்சு. நான் அதை வந்து ரீமிக்ஸ் பண்ணி போட்டேன். சரி நம்மளும் இந்த வாய் நம்ம வீட்டை சுற்றி காடாக இருக்குதுல்ல, நம்மளும் போட்டு விடுவோம் அப்படின்ட்டு நான் போட்டேன். அந்த ஷார்ட்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுத்துச்சு. ஒரு லட்சம் போச்சு. எனக்கு மொத மொத ஒரு ஒரு லட்சம் போயிருக்கு அப்படின்னா அந்த ஷார்ட்ஸு தான். விவசாயம் அந்த ஷார்ட்ஸ் போனதும் நான் என்ன பண்ணேன், என் ஓன் வாய்ஸ்லேயே விவசாயத்தை பற்றி பேசி போடுவோம் அப்படின்ட்டு விவசாயத்தை பற்றி கிராமத்தை பற்றிலாம் நான் வந்து பேசி போட ஆரம்பித்தேன். இன்னொன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன், நான் இப்போ விவசாயம் பண்ணலை. எங்கள் சுற்றி எங்கள் வீட்டை சுற்றி விவசாய நிலம் இருக்குது. ஆனால் நாங்கள் விவசாயம் பண்ணலை. ஏன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட எனக்கு விவசாய நிலம் இல்லை. எங்கள் ஊரில், நான் பிறந்த ஊரில் விவசாயம் பார்த்துருப்போம்ல. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்களை காட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போவோம், களை எடுக்க போவோம், வெங்காயம் பிடுங்க, உளுந்தங்காய் பிடுங்க, மல்லிக்காய் பிடுங்க, மிளகாப்பழம் பறிக்க, இப்படிலாம் நாங்கள் போவோம். எங்கள் ஊரில் வானாம்பாத்தா பயிர் தான். அப்படி நான் போனதை வச்சு நாங்கள் எப்படிலாம் டிராக்டரில் கஞ்சி குடிச்சிக்கிட்டு, வரையில தட்டாங்காயெல்லாம் பிடுங்கிக்கிட்டு, முந்தியில் ஓட்டுக்கிட்டு, மல்லிக்காய் பிடுங்கிட்டு அப்படி ஜாலியாக வருவோம். அந்த ஒரு விஷயங்களை வச்சு நான் என் அனுபவத்தை வச்சு நான் பேச ஆரம்பித்தேன். எனக்கு விவசாயம் கிராமத்தை பற்றி பேசுனது நல்லாவே எனக்கு போச்சுங்க. இப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நான் என்னோட தொழில், எங்கள் சொந்த தொழில் பாத்திர தொழில் இருக்குது, அதை வந்து நான் போட்டேன். நமக்கு அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணா, விவசாயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கங்கிறாங்கல்ல, அதை நான் அப்படியே பாத்திரத்துக்கு நான் என் குரலில் பேச ஆரம்பித்தேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்கண்ணா, பா இந்த பாத்திர வியாபாரம் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறோம் பாருங்க அப்படின்னு நான் பேச ஆரம்பித்தேன். அந்த ஒரு ஷார்ட்ஸ் எனக்கு மூணு மில்லியன் போச்சுங்க. நான் உங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் எவ்வளோ போயிருக்கு, அதில் எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கீழே வந்து ஒரு ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி போடுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த ஷார்ட்ஸில் நான் அந்த ஷார்ட்ஸ் போட்டு இப்போ ஒரு அஞ்சு மாதம் ஆகுது. அந்த ஷார்ட்ஸுக்கு மூணு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு ஷார்ட்ஸுக்கும் கீழே வந்து போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்படி தான் எனக்கு அந்த எங்களுடைய பாத்திர தொழிலுக்கு நான் போட்ட அந்த ஒரு ஷார்ட்ஸுக்கு மட்டும் எனக்கு நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அந்த ஷார்ட்ஸில் ஒரே ஷார்ட்ஸில் நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒவ்வொரு ஷார்ட்ஸாக நான் பேசும்போது எனக்கு ஒரு ஷார்ட்ஸ் வைரல் ஆகுது அப்படின்னா அந்த ஒவ்வொரு ஷார்ட்ஸுக்குமே எனக்கு ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர், ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் நம்ம லைவ் போடுறோம்ல, அந்த லைவ்லேயுமே ஒரு லைவ் போட்டால் இரநூறு முந்நூறு சப்ஸ்கிரைபர் வரும்.
கட்டாயமாக எனக்கு மட்டும் இல்லை, யார் இல்லை நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு லைவ் போட்டாங்கன்னா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வியூஸ்லாம் போகும்ல, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது சப்ஸ்கிரைபரு ஐநூறு பேர் குறையாம வரும். இந்த மாதிரி லைவ்லேயுமே சப்ஸ்கிரைபர் வரும், ஷார்ட்ஸ்லேயும் சப்ஸ்கிரைபர் வரும். உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வேணும்னா நீங்கள் வந்து ஷார்ட்ஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் வேணாம் எங்களுக்கு வாட்ச் அவர் தான் வேணும் அப்படின்னு ப நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து லென்த்து வீடியோவும் லைவும் போடலாம். லைவ் போடுறதால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்டெல்லாம் நம்ம மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த பேட் கமெண்டெல்லாம் இந்த மாதிரி தாங்க எனக்கு ஒவ்வொரு ச அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்டை நம்ம கொஞ்சம் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து அந்த பேட் கமெண்ட் வர்றது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என் என்னைய சுற்றி உள்ளவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரவங்க, எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸ், இவங்க அவங்களுக்கு ரிலேட்டிவ் இவங்கெல்லாம் பார்க்கும்போது என்ன இப்படி கமெண்ட் அசிங்கமாக வருதுன்னு நினப்பாங்க. அதனால எங்களுக்குள்ளே பிரச்சனை வர வேணாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து மானிட்டேஷன் ஆனதும் லைவை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். மானிட்டேஷன் ஆகி ஒரு ஒரு மாசத்துல லைவ் போட்டேன், அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டேன். நீங்கள் முடிஞ்சால் உங்களுக்கு வேணும்னா முகம் காட்டாமல் லைவ் வேணால் போட்டு பாருங்கள். வாட்ச் அவர் வேணும், கண்டிப்பாக வேணும்னு நினச்சா லைவ் வந்து நான் உங்களை கம்பல் பண்ணலை. லைவ் வந்து யாருமே போட வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவேன். என்ன கேட்டால் மன உளைச்சல் வரும். முடிஞ்ச அளவு வீடியோ போடுங்க. நல்ல நல்ல கண்டென்ட்டாக போட்டிங்கனாலே எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் பத்து நாள் இருக்கும் குடும்ப பெண்கள் வீட்டில் இருந்து குழந்தையும் வச்சுக்கிட்டு எப்படி நாங்கள் என்ன வேலை பார்க்கலான்னு எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. அந்த சிஸ்டருக்காக நான் ஒரு வீடியோ போட்டேன். எனக்கு அந்த வீடியோ வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் வியூஸ் போச்சு. அதுக்கு எனக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. ஒரு லட்சம் வியூஸ் போகிற ஒரு வீடியோவாக இருந்தால் வீடியோவுக்குமே சப்ஸ்கிரைபர் வரும். அதனால் வீடியோவுமே டெய்லி ஒன்று ஒன்று முடிஞ்சால் போடுங்க. இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒன்று போடுங்க, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி போடுங்க. முடிஞ்ச அளவு வாட்ச் அவர் வேணும்னா பெஸ்ட்டு வீடியோ தான். முடிஞ்சால் வேறு வழி இல்லைன்னா வீடியோ போகலை அப்படின்னா லைவ் வேணால் சூஸ் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபருக்கு தான். ஷார்ட்ஸில் வந்து அந்த அளவுக்கு காசு வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லட்சம் வியூஸ் போனாலும் ஒரு டாலருக்கு கம்மியாக தான் ஆகும். கரெக்டாக ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் போச்சுன்னா உங்களுக்கு ஒரு டாலர் வரும். அந்த அளவுக்கு நம்ம இது ஒரு லட்சம் வீடியோ போச்சுன்னு வச்சுக்கோங்க. வீடியோ ஒரு லட்சம் வியூஸ் போச்சுன்னா அதில் முப்பது நாற்பது டாலர் வர்ற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவு ஷார்ட்ஸ் போடுங்க. இப்படி தாங்க எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்து வந்துச்சு. நான் விவசாயம் பார்க்கல. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். விவசாயத்தை நான் ஒரு மோட்டிவேஷனாக தான் நான் சொல்கிறேன். விவசாயம் சரி, கிராமத்து கிராமத்து வாழ்க்கையும் சரி, நான் என்ன அனுபவிச்சனோ, எங்கள் ஊரில் நான் என்னெல்லாம் செய்வனோ அதை பற்றி தான் நான் வந்து ஷார்ட்ஸில் நிறைய போட்டிருக்கேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் விவசாயம் பார்க்கல. விவசாயம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு மோட்டிவேஷனில் எங்கள் ஊர்லலாம் எங்கள் ஊருக்காரவங்க நிறைய பேர் என் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், வெங்காயம் வந்து கொட்டுவாங்க டிராக்டரில் எங்கள் ஊர் களத்தில். அந்த வெங்காயத்தை அள்ளுறதுக்கு சண்டை ஓட்டு போட்டி ஓட்டுக்கிட்டு நீ நானுன்ட்டு அள்ளுவோம் வெங்காயத்தை அப்படியே. எனக்கு எங்கள் ஊர் மாதிரியே இங்கே எனக்கு கிளைமேட்லாம் நல்லா இருக்கவும், சரி நம்ம விவசாயத்தை வச்சு இந்த பேக்ரவுண்டை வச்சு நம்ம விவசாயத்தை பற்றி பேசுவோம். இப்போது நடிகர்கள்லாம் நடிக்கிறாங்கல்ல, இப்போ நம்ம விஜய், அஜித்து அவங்கெல்லாம் நடிக்கிறாங்கல்ல, அவங்க நடிக்கும்போது ஒரு படத்தில் டாக்டராக இருப்பாங்க, ஒரு படத்தில் வந்து ஒரு டா ஒரு டீச்சராக இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடிக்கும்போது அவங்க வந்து ஒரு படத்தில் அவங்களுக்கு விருது அவார்டே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்தினால அவங்களுக்கு சம்பளம் தர்றாங்கல்ல நடிக்கிறதுக்கு. ஆனால் அவங்க உண்மையிலேயே டாக்டரா, ஆனால் அவங்க உண்மையிலேயே இன்ஜினியரா, உண்மையிலேயே டீச்சரா அப்படின்னு கேட்டால் கிடையாதுல்ல. ஒரு மோட்டிவேஷன் மாதிரி. அது மாதிரி தான் நானும் ஒரு நல்ல மோட்டிவேஷனாக விவசாயத்தை பற்றி பேசுகிறேன். என்னென்னமோ வருதுல YouTube பில், விரும்பத்தகாத செயல்கள்லாம் என்னென்னமோ போடுறாங்க. நான் விவசாயத்தை பற்றி பேசுகிறது தப்பான்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில், விவசாயத்தை பற்றி பேசலாமா வேண்டாமான்னு. எனக்கு தோணுது விவசாயம் அழியக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு மோட்டிவேஷன்லாம் நான் பேசுகிறேன். என்னைய மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு ஷார்ட்ஸு இது சொல்லியே ஆகணுங்க, நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். ஒரு ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, என் ஷார்ட்ஸில் விவசாயத்தை பற்றி பேசியிருந்தேன். நான் வந்து ஒரு அவேர்னஸ்க்காக பேசுகிறேன் அப்படின்ட்டு. அந்த ஷார்ட்ஸில் உள்ள வாய்ஸ் வந்து வைரல் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு எனக்கு, உங் ஏங்க இந்த ஷார்ட்ஸுக்கு சொந்தக்காரவங்க, இந்த குரலுக்கு சொந்தக்காரவங்க நீங்கள் தானா, உங்கள் குரலை வச்சு என்னென்ன அட்டூழியம் பண்ணுறாங்களே போய் பார்த்தீங்களா அப்படின்ட்டு. சரின்ட்டு நான் போய் பார்த்தேன். ரீமிக்ஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு மேலே ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த வாய்ஸை. நான் அதை எப்படியோ தேடி கஷ்டப்பட்டு அப்படி என்னன்னு பார்த்தா நிறைய பேர் விவசாயத்தை பற்றி தான் பேசியிருக்காங்க, விவசாய வீடியோ தான் போட்டிருக்காங்க அந்த ஷார்ட்ஸுக்கு. ஆனால் அதில் குறிப்பிட்ட ஒருத்தவங்க வந்து மூக்குத்தி குத்துறதுக்கு போய் இந்த குரலை யூஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு சங்கட்டமாக போயிடுச்சு. ஏங்க ஒரு விவசாய ஷார்ட்ஸை மோட்டிவேஷனாக பேசுனா மூக்குத்தி குத்துறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு எனக்கு சங்கட்டமாக இருந்துச்சு. எனக்கு இப்படி தாங்க சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. நான் யாரையும் ஏமாத்தலை, செய்யலை. எனக்கு தோணுனதை நான் பேசினேன். அடுத்தவங்க வீடியோ நான் யார் வீடியோவும் திருடிலாம் போடலை. ரீமிக்ஸுங்கிறது YouTube பே கொடுத்த ஆப்ஷன் தான், சரிங்களா? ரீமிக்ஸுங்கிறது YouTube கொடுத்த option. Remix, collab, cut screen, அப்புறம் கட் வீடியோ இந்த மாதிரிங்கிறதெல்லாம் YouTube கொடுத்த ஆப்ஷன். நீங்கள் என் வாய்ஸை தாராளமாக யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் யாரையும் காப்பிரைட் கொடுக்க மாட்டேன். நம்ம வீடியோவை எடுத்து திருடி அப்படியே போட்டால் தான் தப்பு. ரீமிக்ஸ் கீழே நாலு ஆப்ஷன் இருக்கும். அதில் நீங்கள் எது வேணால் என் ஷார்ட்ஸை எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன நான் எப்படி ஒரு விவசாய ஷார்ட்ஸை ரீமிக்ஸ் பண்ணி என் சேனல் கொஞ்சம் கிட்டாச்சோ அதே மாதிரி என் ஷார்ட்ஸை ரீமிக்ஸ் பண்ணி ஒருத்தவங்களுக்கு ஆறு ஏழு மில்லியன் வியூஸ் போயிருக்கு என்னுடைய ஷார்ட்ஸ் வாய்ஸை ரீமிக்ஸ் பண்ணி. நான் இப்போ அந்த என்னுடைய எனக்கு அந்த அந்த வீடியோ வேண்டாம் அப்படின்ட்டு நான் டெலீட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்குமே போயிடும். ஆனால் நான் அப்படி நினைக்க மாட்டேன். ஏன்னா என்னால் ஒரு பத்து பேர் நல்லா இருந்துட்டு போட்டும். நான் எப்படி ஒருத்தவங்களால் ஹிட் ஆகி வந்தனோ அதே மாதிரி என்னால் ஒரு பத்து பேர் ஹிட் ஆகட்டும். அது நான் அவங்கள மறக்காமல் இருக்கிற மாதிரி என்னையும் அவங்க மறக்காமல் இருப்பாங்கல்ல. இதுதாங்க நான் சொல்ல வந்தேன். நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்தது குறிப்பிட்டு இந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே தான் இப்படித்தான் வந்துச்சு. இதை நான் உங்களுக்கு கீழே ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட ரெண்டாவது சேனல் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். பாய்.